ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டென்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் உள்ள அகராதியில் காண்க அது வந்து ஷார்ட்கட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே பார்ட் ஒன் பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்கள். ஓகே, நம்மளுடைய சேனலில் வந்து டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் இருக்குது, பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்மளுடைய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட்டு தான் எனக்கு மோட்டிவேஷன். பாருங்கள், மன்றல். மன்றல்னா என்ன அப்படின்னா திருமணம். இது எப்படி வந்து எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஊர் மன்றத்தில் எல்லாரும் கூடி பேசுகிறது ஒரு நல்ல திருமணத்துக்கு வழிவகுக்கும். ஊர் மன்றத்தில் எல்லாரும் கூடி பேசுகிறது ஒரு நல்ல திருமணத்துக்கு வழிவகுக்கும். அடுத்து வந்து அடிச்சுவடு. அடிச்சுவடுனா என்ன அப்படின்னா காலடி குறி. அதாவது நம்ம வந்து கீழே மண்ணில் அடி வச்சோம் அப்படின்னா அந்த நம்ம அடி வச்சது வந்து குறி தெரியும் இல்லையா, அதை வந்து காலடி குறி, அடிச்சுவடு காலடி குறி. அடுத்து வந்து தூவல். தூவல்னால் வந்து நமக்கு அதிலே இருக்க பொருள் மழை தூறுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மழை நீர்த்துளி. ஓகேவா? அடுத்து பாருங்கள், மருள்னா மயக்கம். அதாவது மருண்டு போனால் நமக்கு மயக்கமாக வரும் அப்படிங்கிறது எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து தாள்னா தாளாட்டு, தாளு, நாக்கு, பிள்ளை கவியுறுப்பில் ஒன்று. அதாவது தாளாட்டு பாடி குழந்தையை தூங்க வைக்கும்போது நம்மளுடைய தாளும், அதாவது மேல் அன்னமும் நாக்கும் வந்து அசையும். அது பிள்ளை கவியோட ஒரு பகுதி மாதிரி இருக்கும். அடுத்து வந்து உழுவை அப்படின்னா ஒரு வித மீன், புளி, தும்புளி. அதாவது உழுவையை பார்த்தாவே நமக்கு வந்து ஒரு வித மீன்கிறது ஞாபகம் வந்துடும். அந்த மீனை பார்த்தோம்னா புளி மாதிரியே இருக்குது. அது வந்து தண்ணியில் வந்து தும்புளியை கிளப்பிக்கிட்டு போகுது. அதாவது நீர் குமிழியை வந்து கிளப்பிக்கிட்டு போகுது. தும்புளியை வந்து நீர் குமிழியை வந்து கிளப்பிக்கிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். உழுவைங்கிறது ஒரு வித மீன். அது வந்து பார்க்குறதுக்கு புளி மாதிரி இருக்குது. அது வந்து தண்ணியில் தும்புலியை, அதை நீர் குமிழியை வந்து கிளப்பிக்கிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து அகவுதல்னா அழைத்தல், ஆடல், கூத்தாடல். அகவுறதை அவங்க அவ அகவுறதை கேட்டாலே ஆடவும் கூத்தாடவும் தோணுது. அகவுறதை கேட்டாலே, அகவுதல்னா அழைத்தல், அவங்க வந்து அழைக்கிறதை கேட்டாவே நமக்கு ஆடவும் கூத்தாடவும் தோணுது அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து எழில் அப்படின்னாவே அழகு, மிகு வனப்பு அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடும். அடுத்து வந்து அனிமை. அனிமைனா வந்து சமீபம், அருகு, நுட்பம், நுண்மை. அதாவது சமீபத்தில் நான் ஒரு சம்பவம் பார்த்தேன். அணில் ஒருவர் அருகிலிருந்து நுட்பமாக நுணுக்கமாக கவனிப்பதே. அதாவது சமீபத்தில் ஒரு சம்பவம் பார்த்தேன். சமீபம், அருகில், அணில் வந்து அணில்னா அனிமை, அருகில் உட்காந்து அருகு, அது வந்து நுட்பமாக நுணுக்கமாக கவனிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, மிரியல், மிரியல்னாவே மிளகு. மிரியல்னு சொன்னாவே நமக்கு ஞாபகம் வருது மிளகு. அடுத்தது பாருங்க வருத்தனை. வருத்தனைனா தொழில், பிழைப்பு, சம்பளம் பெருகுதல், மானிய உரிமை. அதாவது நம்ம வருத்தப்பட்டு ஒரு தொழிலை செஞ்சாதான், வருத்திக்கிட்டு நம்மளை வந்து ஒரு தொழிலை செஞ்சாதான் நம்ம வந்து பிழைக்க முடியும். அப்போ தான் வந்து சம்பளம் பெருகும், நமக்கு மானிய உரிமையும் கிடைக்கும். அப்போ எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், நம்மளை வருத்திக்கிட்டு ஒரு தொழிலை செய்யும்போது தான் நம்மளால் பிழைக்க முடியும். அப்போ சம்பளமும் பெருகும், மானிய உரிமையும் கிடைக்கும். அதசி, அதசினா சணல். அது என்ன புதுசாக இருக்குது சணல் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து துறிஞ்சல். துறிஞ்சல்னா வவ்வால் வகை சீக்கரி மரம். துறிஞ்சல்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு நைட்டில், வவ்வா வகையாக இருக்கும்னு நினச்சா காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா அது வந்து சீக்கரி மரத்துலேருந்து இருந்து அந்த சத்தம். நைட்டு நேரத்தில் துறிஞ்சல்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு, வவ்வான்னு நினச்சோம்னா காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா அது வவ்வால் கிடையாது, சீக்கரி மரத்துலேருந்து வந்த சவுண்டு. அடுத்து வந்து ஆசுகவி அப்படின்னா கொடுத்த பொருளை உடனே பாட்டு பாடுவார், அப்பாடலை பாடும் புலவன் தான் வந்து ஆசுகவி. இது எப்படி எளிமையாக ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஆசுவாசமாக ஒரு பொருளை கொடுத்ததும் உடனே கவிதை வந்து சட்டனை வந்துடும், ஆசுன்னு வந்துடும். அடுத்து மதுரகவி. மதுரம்னாவே நமக்கு இனிமை தான். இனிமை பெருக பாடும் கவி, சொற்சுவை பொருட்சுவை நிரம்பிய பாட்டும் பாடுவர் தான் மதுரகவி. சித்திரகவி. சித்திரகவினா சித்திரத்தில் அமைப்பதற்கு ஏற்ப பாடும் இறைக்கவி. இருபத்தோரு நயங்களில் கவிதை ஏற்றுவார். அதாவது சித்திரத்தில் என்ன வரைஞ்சிருக்காங்களோ அதை அப்படியே வந்து கவிதையாக ஏற்றுவாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது வந்து வித்தாரக்கவி. வித்தாரக்கவிங்கிறது விரித்து பாடப்பெறும் பாட்டு. விரிவாக வீணா வி விரித்து பாடப்பெறும் பாட்டு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது வந்து குணதரன் அப்படின்னா முனிவன், நற்குணம் உள்ளவன். அதாவது குணதரன்னாவே யார் தான் வந்து நற்குணம் உள்ளவங்க, முனிவர் தான் நற்குணம் உள்ளவங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வந்துடணும். அடுத்து வந்து செவ்வை அப்படிங்கிறது வழிச்சொப்பம், நேர்மை, சரியான நிலை, மிகுதி. அதாவது செப்பம் அப்படின்னா வந்து ஒழுங்காக நம்ம போகிறவே வந்து ஒழுங்காக இருக்கணும். அது வந்து எப்படி இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், சரியான நிலையில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை வந்து செம்மையாகவும் மிகுதியாகவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது நகல். நகல்னா வந்து நட்பு, சிரிப்பு, மகிழ்ச்சி, படி, ஏளனம். அதாவது நம்ம நண்பர்கள்ட்ட நல்லா வந்து நட்போட சிரித்து மகிழ்ச்சியாக இருப்போம். ஆனால் அது வந்து சில பேர் நம்மளை என்ன பண்ணுவாங்க, படிப்படியாக ஏளனம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. பூட்கை அப்படின்னா கொள்கை, மன உறுதி, சிங்கம், வலிமை, யானை. இது எப்படி எளிமையாக ஞாபகம் வச்சுக்கணும்னா, பூட்கைனாவே ஒருத்தருடைய கொள்கை முக்கியம். அந்த கொள்கை இருந்தால் தான் நம்ம என்ன பண்ணலாம், மன உறுதியோடு எந்த வேலையும் வந்து செய்ய முடியும். அதுக்கு நமக்கு என்ன வேணும்னா சிங்கம் மாதிரி வலிமையும் யானை மாதிரி பலமும் நமக்கு வேணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டென்த்து ஸ்டாண்டர்டில் உள்ள அகராதியில் காண்க எல்லாமே வந்து முடிச்சாச்சு. ரொம்ப எளிமையாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.